நண்பர்களுக்கு வணக்கம். T N T E T தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. பேப்பர் ஒன் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான ஒரு விவரம் தான் இந்த பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. கடந்த அக்டோபர் மாதம் T E T paper one தேர்வு எழுதினாங்க. அந்த தேர்வுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டு, ரிசல்ட் வெளியிடப்பட்டு, மதிப்பெண்ணும் வெளியிடப்பட்டு, கடைசியாக பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான சான்றுகளும் வந்து டிஆர்பியோட இணையதளத்தில் வெளியிட்டாங்க. ஆசிரியர் நியமனம் தான் எப்போது அப்படிங்கிற விவரம் முழுமையான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து இன்னும் தெரியவில்லை, சரிங்களா? இரண்டாயிரத்தி பத்துலேருந்து T N T E T தேர்வு எழுதி கொண்டே வராங்க, சரிங்களா? அதில் பல பேர் பணி நியமனம் பெற்று விட்டார்கள், சரிங்களா? இரண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு எந்த ஒரு பணி நியமனமும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியருக்கான பணி நியமனம் மேற்கொள்ளப்படவில்லை, சரிங்களா? பார்த்திங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் நடத்திய T N T E T paper one தேர்வில் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் எழுதுனதில் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் வந்து T N T E T paper one அதில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க, சரிங்களா? அதுதான் இதில் பத்திரிக்கையில் வந்திருக்கக்கூடிய செய்தியாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேப்பர் ஒன்று எழுதுனவங்களுக்கு, அதாவது ஏற்கனவே எழுதி இருக்கிறவங்களுக்கும் இந்த தகவல் எவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றாங்க அப்படிங்கிற விவரம் வந்து ஒரு ஆவலாக இருக்கும், சரிங்களா? இனிமே எழுத போகிறவங்களுக்கும் இந்த தகவல் ஒரு ஆவலாக இருக்கும். எவ்வளோ பேர் பாஸ் பண்ணாங்க, இது வரைக்கும் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு கிளிக் பண்ணிட்டு அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.